ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செலவில்லாத நான்வெஜ் உரத்தை செடிகளுக்கு கொடுத்து அந்த செடிகளோட வளர்ச்சியை ரிசல்ட்டாக உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த உரம் வேறு ஒன்றும் இல்லைங்க, மீன் கழிவுகள் தான். வழக்கமாக நம்ம மீன் கழிவுகளை சம அளவு வெல்லம் கலந்து இருபத்தஞ்சி நாள் நொதிக்க வச்சு மீன் அமிலம் தயாரித்து அதை செடிகளுக்கு கொடுப்போம். அது ஒரு மெத்தட். இப்போ நம்ம கொடுக்குறது ஒரு ஈஸியான மெத்தட். இங்கே ஒரு மீடியம் சைஸ் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்க்குறோம். இதில் ரெண்டு தக்காளி நாற்றுகளும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்ன சின்ன வெண்டை நாற்றுகளும் இருக்குது, இப்போ தான் முளைச்சிருக்கு. இங்கே ரெண்டு பள்ளமும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். மீன் கழிவுகளை உரமாக கொடுக்கறதுக்கு பள்ளம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆழமாக எடுத்துக்கிடணும். அதே மாதிரி ஒரே இடத்துல நிறைய மீன் கழிவுகளையும் நம்ம மொத்தமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாலும் புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மாதிரி கொஞ்சம் அளவுகள் இந்த மாதிரி ஒரு பள்ளத்துக்கு கொடுத்து மண்ணோடு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மண்ணோடு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி விடணும். அப்படியே நம்ம மூடி விட்டோம்னாலும் புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேட் ஸ்மெல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மண் கலந்துட்டு நம்ம மூடி விடும்போது அந்த மண் வந்து சீக்கிரமாக அதை மக்க வச்சிரும். ஈக்கள் வந்து அதில் வந்து முட்டைகள் போடாது. இந்த மாதிரி நம்ம மண் கலக்கிறதுனால நீங்கள் ஒரு முறை கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு பாருங்கள் செடிகளுக்கு. அப்புறமா அந்த ரிசல்ட்டை பார்த்து நீங்களே மறுபடியும் இந்த மாதிரி உரம் வைக்க ட்ரை பண்ணுவீங்க. இப்போ இந்த இன்னொரு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இதே மாதிரி வச்சு நம்ம மூடிடலாம். எந்த செடிகளோட வேர் பக்கத்துலேயும் வைக்கக்கூடாது. வேர் பக்கத்தில் வச்சாலும் அந்த செடி கொஞ்சம் பாதிக்கப்படலாம். வேரை விட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தள்ளி வைக்கணும். எல்லா செடிகளுக்குமே வைக்கலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே வைக்கலாம். ரிசல்ட்டு பத்து நாள்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறி செடிகளாக இருந்தால் நமக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். இப்போ வச்சிட்டோம். ரிசல்ட்டை இப்போ நான் பா காட்டுறேன். நம்ம உரம் வச்சு அதே ஃப்ரிட்ஜ் பாக்ஸை தான் பார்க்குறோம். இதில் உள்ள செடிகள்லாம் எவ்வளோ செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நம்ம பார்க்குற இந்த வெண்டை செடி உரம் வைக்கும்போது சின்னதாக நின்றுக்கிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதிலேருந்து காய்கள்லாம் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இதில் நிறைய பக்க கிளைகள் கூட வந்திருக்கு பாருங்கள். இந்த வெண்டையெல்லாம் வந்து சின்ன நாற்றுகளாக முளைச்சி அப்போ தான் நின்றுது. நிறைய ஒரு நாலஞ்சு நின்றுது. இதிலேருந்து வெண்டை நாற்றுகளை பிடுங்கி வேறு தொட்டிக்கு நான் மாற்றிட்டேன். தக்காளிலாம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸே நல்லா செழிப்பாக இருக்குது. வாட்டர் கேனில் இருக்கிற ஒரு கத்தரி செடியை பார்க்குறோம். இந்த கத்தரி செடி நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால் இதோட கிளைகளை கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இலைகளை பார்த்தாலே தெரியும் இன்னும் நோயோட பாதிப்பு இருக்குது. இந்த மாதிரி செடிகளுக்கு மீன் கழிவுகளை உரமாக கொடுக்கும்போது புது துளிர்கள் நல்லா ஆரோக்கியமாக வேகமாக விடும். இந்த மாதிரி ஒரு பள்ளம் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக மீன் கழிவுகளை உரமாக வைக்கலாம். இது சின்ன மீனோட கழிவுகள் இப்போ நம்ம வைக்கிறது. நீங்கள் பெரிய மீனோட கழிவுகளை வைக்கும்போது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் போல் வைக்கலாம், நிறைய வைக்கக்கூடாது. ரெண்டு மூணு இடங்கள்ல கூட வைக்கலாம், ஆனால் ஒரே இடமா நிறைய வச்சு மூடக்கூடாது.
இப்போ இந்த மாதிரி வச்சுட்டோம். இதோட ரிசல்ட்டை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம உரம் வச்சு அந்த கத்தரி செடியை தான் பார்க்குறோம். நம்மளாலே நம்ப முடியல பாருங்கள், இந்த அளவுக்கு செழிப்பாக இலைகள்லாம் விட்டுருக்கு. அந்த நோய் கூட தெளிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறதுனால செடிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. நம்ம ஒரு முறை இந்த உரம் கொடுத்தாலே கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மண்ணில் இதோட சத்துக்கள் இருக்கும். மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். இங்கேருந்து பாருங்கள், கத்தரி செடியை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. இந்த வாட்டர் can தான். இங்கே பாருங்கள், பந்தல் கொடி காய்கறிகளுக்கும் இந்த மாதிரி நான்வெஜ் உரங்களை கொடுக்கும்போது அந்த செடிகள் வந்து நல்லா படர்ந்து நமக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். கொடி காய்கறிகளுக்கு இந்த உரத்தை கொடுத்து அதோட ரிசல்ட்டை நான் ஒரு ஷார்ட் வீடியோவாக வெளியிட்டிருந்தேன். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த மாதிரி மீன் கழிவுகளை உரமாக கொடுக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரொம்ப சின்ன நாற்றுகள் பக்கத்தில் இந்த உரத்தை கொண்டு புதைக்கக்கூடாது. அப்படி வச்சாலும் அந்த செடிகள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே இடத்துல நிறைய உரங்களை போட்டு மூடவும் கூடாது. அப்படி வச்சாலும் புழுக்கள், பேட் ஸ்மெல்லாம் கண்டிப்பாக வரும். நம்ம அதையும் கவனித்து இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்களும் உங்கள் செடிகளுக்கு இந்த உரத்தை பாதுகாப்பாக கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது நம்ம செடிகளுக்கு நல்லது தான் ஏற்படும். மீன் கழிவுகளை உரமாக கொடுக்கறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா மீன் கழுவுன தண்ணியை செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள், ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற காய்கறி செடிகளுக்கு கொடுக்குறேன். இதில் வெண்டை இருக்குது, தக்காளி, மற்ற செடிகள்லாம் இருக்குது. இதோட ரிசல்ட்டை நம்ம இப்போ பார்க்கலாம். நான் இந்த மாதிரி உரம் கொடுத்து பல தடவை வீடியோக்கள் விட்டுருக்கேன். இப்போ ரிசல்ட்டை நீங்களே பாருங்கள், எவ்வளவு பச்சை பசேல்னு செடிகள் இருக்குன்னு. வெண்டை செடியெலாம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. தக்காளி செடியை பாருங்கள், எந்த அளவுக்கு பக்க கிளைகள் விட்டு எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி மீன் கழிவுன தண்ணியை சிங்கில் ஊற்றி விடாமல் இந்த மாதிரி செடிகளுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுங்க. இந்த மீன் கழிவுகளை எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி உரமாக கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு தடவை இந்த மீன் கழிவுகளை உரமாக வச்சாலே அதோட சத்துக்கள் ரொம்ப நாளைக்கு தொட்டியில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த இடத்துல மீன் கழிவுகளை உரமாக வைக்கிறோன்னு வைங்களேன், இது மக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். வழக்கமாக நம்ம எப்போவுமே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தொட்டி மண்ணை நல்லா கிளறி விடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம ஒரு இந்த மீன் கழிவுகளை வச்சு ஒரு மாதம் கழித்து நல்லா கிளறி விடணும். அப்படி கிளறி விடும்போது இந்த மீன் கழிவுகள் வச்ச இடத்துலையும் நீங்கள் நல்லா கிளறிடுங்க. அது முக்கால்வாசி மக்கியிருக்கும், உங்களுக்கு அடையாளம் தெரியும் மீன் கழிவுகள் வச்சது. அதையும் சேர்த்து நல்லாவே கலந்து மண்ணோட விட்டுருங்க. அப்போ தான் அதோட சத்துக்கள் நல்லா செடிக்கு போய் சேரும். அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் கூட மீன் கழிவுகள் வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல தான் வைக்கணும்னு கிடையாது. இந்த இடத்துல வைக்கலாம், இங்கே வைக்கலாம், தள்ளி இங்கே வைக்கலாம். ஒரே இடமா வச்சாதான் புழுக்கள் வரும். ரெண்டு மூணு இடமா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வைங்க. செடி வந்து நல்லா வளர்ச்சியோடு இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக கொடுத்தா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். நீங்கள் மூணு இடத்துல நிறைய கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன், அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். நம்ம கொடுக்குற அளவை பொறுத்து ரொம்ப நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கலாம். நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, வெஜிடேரியன்ஸ்லாம் இந்த மீன் கழிவுகளுக்கு பதிலாக என்ன மாதிரி உரம் கொடுக்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்காக தனி வீடியோ கொடுக்குறேன். புண்ணாக்கை வச்சு திட உரம் தயாரித்து செடிகளுக்கு கொடுக்குறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தேன்.
இப்போ மறுபடியும் நான் வீடியோ கொடுக்குறேன். இவ்வளோ சத்தான உரம் தொட்டிக்கு கொடுத்துட்டோங்கிறதுக்காக செடிக்கு மற்ற பராமரிப்புலாம் நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தவறாமல் ஏதாவது நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுற மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். ஏதாவது மற்ற திட உரங்களும் கொஞ்சம் கொடுக்கணும். செடிக்கு மல்ச்சிங்கம் பண்ணிவிடணும். இந்த பராமரிப்புகள்லாம் எல்லாம் நம்ம முறையாக பண்ணும்போது தான் நம்ம கொடுக்குற உரத்தோட சத்தம் செடிக்கு முழுமையாக போய் சேரும். இப்போ நீங்கள் இந்த கருவேப்பிலை செடியை பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த இலைகள்லாம் ரொம்ப சின்னதாக வெளிரி போயிருக்கு பாருங்கள். திடீர்னு இந்த இலை நல்லா பெருசாகி செடியை நல்லா செழிப்பாக மாறிடுச்சு. உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இந்த கீழே உள்ள இலைகள்லாம் இந்த மாதிரி சிறுத்து போய் இருக்கு பாருங்கள். மேலே வந்த இலைகள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நல்லா தெரியுது பாருங்கள். இதுக்கு காரணம் மீன் கழுவுன தண்ணியை தான் ஊற்றினேன். இந்த செடியை நடவு பண்ணி ஒரு ரெண்டு நாள்லேயே இந்த இடத்துல வந்து நம்ம ஜாதி மல்லி பதியம் போட்டோம். இங்கே இருக்கு பாருங்கள் பதியம்லாம். இந்த பதியம் போட்டதுனால இந்த செடியை நடவு பண்ணதுலேருந்து ரொம்ப நாளைக்கு நான் லிக்விட் ஃபெர்டிலைசரே கொடுக்கல. ஒரு நாள் மற்ற செடிகளுக்கெல்லாம் மீன் கழு மீன் கழுவுன தண்ணியை உரமாக கொடுத்துக்கிட்டே வரும்போது சரி பதியம் போட்டு தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சே, இந்த கருவேப்பிலை இந்த மாதிரி வெளிரி போய் தானே இருக்குது, இது இந்த மீன் கழுவுன தண்ணியை ஊற்றுவோன்னு ஊற்றுனேன். ஊற்றுனதா ஊற்றுனதோட ரிசல்ட்டு தான் இந்த அளவுக்கு நல்ல பெரிய இலைகள் உடனே விட்டுருக்கு. நீங்களும் உங்கள் வளர்ச்சி இல்லாத செடிகளுக்கு மீன் கழுவுன தண்ணியை ஊற்றுங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நான் என் செடிகளுக்கு கொடுக்குற பராமரிப்புகளையும் உரங்களையும் மட்டும்தான் வீடியோவாக கொடுக்குறேன். என் அனுபவங்களை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.